அப்புறம் கூலி எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. நம்ம தலைவர் தேவராஜன் அவர் வந்து ஒரு மேன்ஷன் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவரோட ஓல்டு ஃப்ரெண்ட் ராஜசேகர், நம்ம சத்யராஜ் வந்து இறந்து போகிறாரு திடீர்னு. அது வந்து ஒரு இயற்கையான மரணம் இல்லை, மர்டர் அப்படின்னு தெரிய வந்தோடனே அது யார் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி பழி தீர்க்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த பயணத்தில் வந்து ஒரு பெரிய சிண்டிகேட் வந்து அன்கவர் ஆகுது. ஒரு கூலிகளுக்கு துரோகம் இழைக்கிற ஒரு வில்லனை பற்றி அவருக்கு தெரிய வருது, நாகார்ஜுனா. அப்போ தான் இன்னொரு ட்விஸ்ட் அன்கவர் ஆகுது, நம்ம தேவராஜுக்குமே ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சிண்டிகேட்டுக்கும் தேவராஜுக்கும் என்ன சம்மந்தம், கொலை பண்ணது யார், சத்யராஜ் ஏன் கொலை பண்ணாங்க, அவங்களெல்லாம் ரஜினிகாந்த் பழி தீர்த்தாரா இல்லையா, இதுதான் கதை.
ஆமாம்,
என்ன கேட்டால் இது வந்து லோகேஷ் கனகராஜ் ஃபிலிமில் ரஜினி நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு அவுட் அண்ட் அவுட் ரஜினிகாந்த் ஃபில்மை லோகேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
Yes correct. அதே மாதிரி நிறைய இடத்துல ஹை மூமெண்ட்ஸ் இருந்தாலும் ஸ்க்ரீன் ப்ளே நீங்கள் சொன்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கேப்பே தெரியாமல் போனாலும் I wouldn't say it's extraordinary movie. But ஆனால் கண்டிப்பாக தேட்டரில் பார்க்க ஒர்த்தான படம்.
எஸ்,
இதுதான் எங்கள் படத்தோட ரேட்டிங்.
தம்பி டீ இன்னும் வரல.
படம் வந்து ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம். ஆனால் டைம் போனதே தெரில. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் தலைவரோட அந்த நக்கல் நையாண்டி அந்த க்யூட்னஸ் வந்து ஓரளவுக்கு அது மேட்ச் பண்ணிடுச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா விறுவிறுப்பாக கேப்பே இல்லாமல் கிரிப்பிங்காக இருந்துச்சு ஸ்க்ரீன் ப்ளே.
தலைவருக்கே இது ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் மாதிரி இருந்துச்சு. யூஸ்வலாக அந்த ஒரு மாசாக ஒரு கன்னோட அப்படியெல்லாம் ஒரு இன்ட்ரடக்ஷன் இல்லை, மீட்டு வெட்டுற மாதிரி ரெண்டு கத்தியோட ஒரு இன்ட்ரடக்ஷன் சீன். அதுவும் எனக்கு தெரிஞ்ச லோகேஷோட அந்த பிரியாணி டச் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த இன்ட்ரடக்ஷன் சீக்வன்ஸ். ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணுறாரு. அவர் வாக்லேருந்து டாக்லேருந்து everything feels the same.
ம்
Especially இந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ஒரு ஏஐ அண்ட் டிஏஜிங் டெக்னாலஜியில் பண்ணியிருக்காங்க. ஒரு எயிட்டிஸில் இருந்த ஒரு கிளாசிக் ரஜினி லுக் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கு.
ஏ
எனக்கு தெரிஞ்ச தியேட்டர்லாம் தெரிச்சிருச்சு அந்த சீனில்.
அண்ட் லோகேஷ் படத்தில் பார்க்க போனால் யூஸ்வலாகவே வந்து ஃபீமேல் லீட் ரொம்ப இருக்காது.
யா,
ஆனால் வந்து அங்கங்கே வந்து ஸ்ட்ராங் ஃபீமேல் கேரக்டர்ஸ் வச்சுருப்பார். விக்ரம் படத்தில் ஏஜென்ட் டீனா மாதிரி இந்த படத்தில் வந்து ரச்சிதா ராம் ப்ளே பண்ணியிருக்க கல்யாணி கேரக்டர், அதாவது சௌபினோட ஒய்ஃப், அது வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்கான கேரக்டராக வரும்.
ஆமாம், எஸ்.
அண்ட் நல்லா இருந்துச்சு. அது அது வந்து ஒரு வாவ் வாவ் மூமெண்ட்டாக இருந்துச்சு.
சொல்லப்போனால் எனக்கு நிறைய சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸுமே நல்லா பண்ணாங்கன்னு தான் தோணுச்சு. சார்லி அவர்களாக இருக்கட்டும், காளி வெங்கட்டா இருக்கட்டும், கண்ணா ரவி பண்ணியிருந்தார், அவர் பண்ணதாக இருக்கட்டும், லொல்லு சபா மாறன் பண்ணியிருந்தார். எல்லாருக்குமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கம்மினாலுமே எதுவுமே ரிடண்டன்ட் கேரக்டராக இல்லை.
Correct.
Every character had its own value. அது அவங்களுமே ரொம்ப கச்சிதமாக பொருந்துனாங்கன்னு தான் சொல்லணும்.
அண்ட் எல்லா படத்துலையும் லவ் ட்ரையாங்கிள் தான் பார்த்துருக்கோம். இந்த படத்தில் ஒரு வில்லன் ட்ரையாங்கிளே இருக்குது. ரஜினிக்கு சௌபின்க்கும் அப்புறம் நாகார்ஜுனாக்கும் இருக்க கான்ஃப்ளிக்ஸ் தான் வந்து இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நல்லா விறுவிறுப்பாக கொண்டு போகுது.
நம்ம வந்து தலைவர் மாசு, தலைவர் ஸ்டைலிஷ்னு பேசிகிட்டே இருக்கோம். நாகார்ஜுனா ஒரு பக்கம் ஸ்டைலிஷ் இல்லைன்னா வந்து மிரட்டிட்டாரு. ஆக்சுவலாக ஒரு கேரக்டர் ஆர்க்கில் பார்த்தா ஒரு கோவம் இருக்குது, ஒரு ரிவெஞ்ச் இருக்குது, அவர் பையன் மேலே ஒரு பாசம் இருக்குது.
ம்
ஸோ இது எல்லாத்தையுமே கேரி பண்ணுறாரு. வில்லனா mass, king for a reason.
Yes, of course. அதே மாதிரி சௌபினோட கேரக்டர் இதில் பார்க்க போனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். சர்ப்ரைசிங்காக திடீர்னு அவருக்கு வேறு ஒரு ட்விஸ்ட் வரும். And
ஆமாம், ஒரு லுக்குமே அந்த ஒரு இன்னசென்ட்டும் இருக்குது, ஒரு ஒரு மாதிரி துரோகம் செய்கிறவருன்னு பார்க்குற நம்புகிற மாதிரி இருக்குது.
very shrewd villain, correct. And உபேந்திராவோட என்ட்ரிக்கு வந்து தேட்டரே வந்து க்ரேஸியாக இருந்துச்சு.
அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மால் ரோல் தான். பட் ஆனால் வந்து தலைவருக்கு ஈக்குவலாக வந்து மாஸ் ஃபைட் சீன்ஸ் அவருக்கு இருக்குது இந்த படத்தில் இருக்குது. அண்ட் அதை நல்லாவே செஞ்சுருக்காரு. அண்ட் கடைசியாக சொல்ல போனால் வந்து கேமியோ அப்பியரன்ஸில் வர அமீர் கான் ஹெலிகாப்டரில் வந்து நாயை கூட்டிட்டு ட்ரௌசரும் பனியனும் போட்டு இறங்குனாலும் அதையும் ஸ்டைலிஷாக கேரி பண்ணக்கூடிய ஒரே ஆளாக தான் இருக்க முடியும்.
வாவ். ஆமாம், அவர் வில்லனுக்கெலாம் வில்லனுங்கிற மாதிரி இருக்கு அவரை பார்த்தாலே.
ஏன்னா அந்த டேட்டூ, அந்த அந்த அது என்ன ஸ்மோக் பைப்பு, அந்த லுக் வந்து டோட்டலாகவே like like I think it was it was very classy.
நெகட்டிவாக எனக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய சென்டிமெண்ட்ஸ் ஆக்சுவலி ஒர்க் அவுட் ஆகலை. lokesh படத்தில் இந்த யூஸ்வலாக syndicate, pistol, violence, gun shots இதெல்லாம் நிறையா இருந்தாலுமே ஒரு ஸ்ட்ராங்கான சென்டிமெண்ட் இருக்கும். அது எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அதே மாதிரி எந்த டெத்துமே பெருசாக என்ன இம்பேக்ட் பண்ணதான் எனக்கு தோணல. ஸோ ரியாலிட்டிலேருந்து கொஞ்சம் தூரமாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. அது ஒரு பெரிய நெகட்டிவ். அண்ட் இந்த படம் வந்து too violent for a தலைவர் ஃபில்ம். தலைவர் யூஸ்வலி இவ்வளோ வயலண்ட்டாக ஒரு படத்தில் நடிச்சு நான் பார்க்க பார்த்தது இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு அது ரொம்ப வயலன்ஸ் மாதிரி தோணுச்சு.
ம் ஆனால் லோகேஷோட படத்தில் ஆக்ஷன் இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. அண்ட் அந்த நெகட்டிவ்ஸ்லாம் இருந்தாலும் தலைவருக்கு ஏற்ற மாதிரியான பக்காவான மாஸ் மூமெண்ட்ஸை வச்சு ஃபுல்லாக மேட்ச் பண்ணிட்டாங்க. அண்ட் தலைவர் ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட்டு. ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் தலைவரிசம்க்கு ஒரு பக்காவான ட்ரிபியூட் படம். கண்டிப்பாக தேட்டரில் பார்க்குறதுக்கு ஒர்த்தான படம்.